வெற்றிமாறனுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் வந்து விஜய்க்கு எப்போவுமே செட் ஆகாது. ஸோ அவரை வச்சுக்கிட்டு இவர் ஒரு கால்குலேஷன் 2026ன்னு நினைக்கும் பொழுது அது 2036க்கு போயிடும் வெற்றிமாறன் படம்னா. எனக்கு தெரிந்து முருகதாஸ் மாதிரியான ஒரு இயக்குனரோடு vijay டிராவல் பண்ணாருன்னா அவருக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இவர் அரசியலுக்கு உள்ளே வந்து இயங்க ஆரம்பிப்பார்ல, அன்னைக்கு திமுக பேச்சாளர்கள் முழுக்க எடுப்பாங்க, உனக்கு இதுவே தெரியல, நீ இங்கே வந்து உட்காந்து பேசுறியாமாங்க. இதெல்லாம் நடக்குதா இல்லையா பாருங்கள். அந்த மாதிரி தான் vijay வந்து நான் அரசியலுக்கு போயிட்டா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது அவர் கையில் கிடையாது, சினிமா கையில் இருக்குது. இன்றைக்கி vijay இருக்கிற இடத்துக்கு, இடம்னா இப்போ அந்த உயரத்துக்கு வருவதற்கு தகுதியான சில நபர்கள் இருக்காங்கல்ல, அதில் வந்து சிம்புக்கு நிச்சயமாக அந்த இடம் இருக்குது. அவரை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து தலைக்கு டை கூட அடிக்க மாட்டார். நான் என்னவோ என்ன அந்த மக்கள் ரசிக்கிறாங்க, இது வரைக்கும் ரசிக்கிறாங்கல்ல, இதை தானே ரசிக்கிறாங்க, அதையே வச்சு போங்கன்றார்.
Citi Fox நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் vijay ரெக்ஸின் அன்பான வணக்கம். நம்ம நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் திரு அந்தணன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
goat படம் ரிலீஸ் ஒவ்வொரு நாளும் ஒரு டேட்டு இப்போயே ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சம்மரில் goat படம் ரிலீஸ் ஆயிருமா சார்?
ஆக்சுவலாக பிப்ரவரி 22ஆம் தேதி தான் அவங்க பிளான் பண்ணாங்க. 22 அவருடைய பர்த்டே, அதுக்கு முன்னாடி 19 வெள்ளிக்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கு தான் அந்த படம் ரிலீஸ்.
ம்
இது வரைக்கும் அதுதான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே. ஆனால் சம்மரில் வர ஜூன் தான் வந்துடும்.
ஜூன்லேயே வந்துடும், முன்னாடியே வந்துடும்.
ஓகே. ஸோ இந்த goat படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அடுத்து யார் கூட படம் பண்ண போகிறா?
ஆமாம்.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று சொன்னாங்க, அட்லி கூட பண்ணுவார், இல்லைன்னா சங்கர் கூட பண்ணுவார். ஏன்னா சங்கர்ன்றது அவரோட கனவு ஒவ்வொரு தடையும் தொடர்ந்துட்டே இருக்குது காம்பினேஷன். அட்லி வந்து அதிகமாக மார்க்கெட் ஏற்றி வர்ற காம்பினேஷன். இந்த ரெண்டு காம்பினேஷனில் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க சார்.
அட்லி வந்து அல்லு அர்ஜுனோட கமிட் ஆகிட்டார். சன் பிக்சர்ஸு, அல்லு அர்ஜுன், அட்லி, அது வந்து ஒரு காம்பினேஷன் முடிவாயிருச்சு.
ஆமாம்.
திடீர்னு வந்து விஜயை வச்சு பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஏன்னா அது ஒரு அக்ரிமெண்ட்டாக ஆனதுனால நடுவில் அதை கேன்சல் பண்ணிட்டு வர முடியுமான்னு தெரியல.
ம்
இந்த பக்கம் வந்து சங்கர் அவர் வேள்பாரி படத்தை பண்ணுறதுக்காக ஒரு பெரிய நிறுவனத்தோட கமிட் ஆகிட்டார். இப்போ ராம்சரண் படத்தை முடிச்சுட்டு கேம் சேஞ்சரே அவர் வந்து ஆஃப்டர் எலெக்ஷன் ஷூட்டிங் வச்சுருக்காரு.
ஓகே
ஏப்ரலில் எலெக்ஷன் வருதா, பார்லிமெண்ட் எலெக்ஷனு. அப்போ ஏப்ரல் மேயில் வந்து ராம்சரனோட ஒரு 10 நாள் ஷூட்டிங் வச்சுருக்காரு. அதை முடிச்சுட்டு தான் அவர் வந்து இன்னொரு படத்துக்கு வர முடியும். அந்த படம் ரிலீஸ் ஆகணும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் இருக்குது, அதை முடிச்சுட்டு அவர் வரணும்.
ஓகே.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2, இந்தியன் 3 இந்த ரெண்டு படமும் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்தியன் 2 வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது சங்கரும் ஃப்ரீயாக இல்லை, அட்லியும் ஃப்ரீயாக இல்லை.
ம்
ஸோ அதனால் மேக்ஸிமம் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஓகே. வாய்ப்பு இல்லை. அதிக அப்போ யாருக்கு சார் அந்த வாய்ப்பு இருக்குது? வெற்றிமாறன், வினோத் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு டேரக்டர் சொல்கிறாங்க. நீங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் உங்கள் காதுக்கு வர கூட்டணி என்ன கூட்டணி?
வெற்றிமாறன் உறுதியாக பண்ண மாட்டாருங்க. ஏன்னா வெற்றிமாறனுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் வந்து விஜய்க்கு எப்போவுமே செட் ஆகாது.
பண்ண மாட்டார்.
ஏன்னா அவர் ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ்ஸு, நினச்சி நினச்சி படம் எடுக்கிறவர். ஸோ அவரை வச்சுக்கிட்டு இவர் ஒரு கால்குலேஷன் 2026ன்னு நினைக்கும் பொழுது அது 2036க்கு போயிடும் வெற்றிமாறன் படம்னா. ஸோ அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
அநேகமாக அச்சுனோத் இருக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு அரசியல் படம் தான் அவர் பண்ணணும். அப்போ இவரை மாதிரி ஒரு அரசியல் படத்தை பண்ணுறதுக்கான நபர் வந்து ரொம்ப குறைவு. எனக்கு தெரிந்து முருகதாஸ் மாதிரியான ஒரு இயக்குனரோடு vijay ட்ராவல் பண்ணாருன்னா அவருக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த சர்க்காருங்கிற படமெல்லாம் அவ்வளோ பிரமாதமான ஒரு படம்.
ஓகே.
அதில் பேசப்பட்ட வசனங்கள்லாம் பெரிய பிரச்சனையாச்சு.
ஆமாம்.
அதில் வந்து vijay தெரியாமல் பேசுகிறாரு. இப்போ ஒரு ஹீரோ வந்து ஒரு டயலாக் பேசுகிறாருன்னா, அரசியல் டயலாக் பேசுகிறாருன்னா அதனுடைய உண்மைத்தன்மை என்ன இருக்குன்னு அவர் கேட்கணும், யார்கிட்டயா கேட்கணும்.
ம்.
ஏன்னா அவருக்கு அப்பயே அரசியல் ஆசை வந்துருச்சு.
ஓகே.
அப்படி உள்ளவர் இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அது கரெக்டாக எழுதியிருக்காரா? ஏன்னா ரமணகிரி வாசன்னு vijay டிவியில் வசனகர்த்தாவாக இருந்தவர், அவர் தான் அந்த படத்துக்கு டயலாக்.
ம்.
அவர் எழுதி கொடுக்குறதெல்லாம் ஒரு ஹீரோ பேசிடணும்னு அவசியம் கிடையாது. அப்போ அவர் நல்லா யோசித்து முருகதாஸை கூப்பிட்டு சார் இது சரியாக தப்பான்லாம் கேட்டிருக்கணும். அன்றைக்கி அவர் கேட்காம விட்டார், அதனுடைய விளைவை இப்போ சந்திக்க மாட்டார். ஒரு அரசியலுக்கு உள்ளே வந்து இயங்க ஆரம்பிப்பார்ல, அன்னைக்கு திமுக பேச்சாளர்கள் முழுக்க எடுப்பாங்க, உனக்கு இதுவே தெரியல, நீ இங்கே வந்து உட்காந்து பேசுறியாமாங்க. இதெல்லாம் நடக்குதா இல்லையா பாருங்கள், நான் சத்தியமாக நடக்கும்.
நடக்கும். ஓகே.
எதுக்கு சொல்ல வரேன்னா, என்றைக்கோ நீங்கள் அறியாமல் செய்கிற ஒரு தவறு பின்னால் வந்து பெரிய பிரச்சனையை உருவாக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் முருகதாஸ் மாதிரியான ஒரு இயக்குனரோடு ட்ராவல் பண்ணது ஒரு நல்ல அரசியல் படத்துக்கு அறிகுறியாக அமையும்.
ஓகே.
அதை பண்ணலாம். கவனமாக ஒரு நல்ல வசனகர்த்தாவை போட்டுக்கிட்டு ரொம்ப தெளிவாக அதை பண்ணியிருந்தாங்கன்னா, பண்ணாங்கன்னா அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய டூலாக இருக்கும்.
ஓகே. ஒரு விமர்சகரோட விமர்சனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சார், vijay அவர்கள் அரசியலுக்கு வர்றது ஒன்று, ஆனால் நடிகர்களை எடுத்துக்கங்க, எது சொல்கிறானோ அதை செய்யவே மாட்டான். ஏன் அப்படின்னா ஒரு நடிகர் சிகரெட் பிடிக்கிறதுக்கு ஒரு எதிர்ப்பு வருதுன்னா அடுத்த படத்தில் பிடிக்க மாட்டேன்னு சொல்லுவான். அதே மாதிரி அடுத்தடுத்த படத்தில் பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு படத்தோட நடிக்க மாட்டேன்னு சொல்லுவான், ஆனால் அடுத்தடுத்த படம் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு நடிகன் சொன்னதை செய்யவே மாட்டான்னு ஒரு விமர்சகர் சொல்லியிருக்கார் சார். நீங்கள் சொல்லுங்கள் சார், இப்போ பல நடிகர்கள் சிகரெட் பிடிக்கிறது நிப்பாட்டிடுன்னு சொல்லி கன்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி கடைசி படம் கடைசி படம்னு எல்லா நடிகர்களும் படம் நடிச்சிட்டே இருக்காங்க. அந்த வகையில் vijay அவர்களும் அப்படி தானே சார்?
சந்தர்ப்ப சூழ்நிலை தானேங்க. உங்களை நீங்கள் அரசியலுக்கு போகிறாரு, ஜெயிச்சிட்டா பிரச்சனை இல்லை, அது அப்படியே போயிடுவார். தோத்துட்டா வேறு எங்கே நீங்கள் போகணும்? திரும்ப நீங்கள் சினிமாவுக்கு தானே வந்தாகணும். ஸோ அதனால் அது வந்து அவங்க கையில் இல்லை. இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து நான் 10 படம் தான் பண்ணுவேன், அதுக்கப்புறம் படம் பண்ண மாட்டேன்னு சொன்னார். அப்போ நான் பல சேனலில் உட்காந்து நான் பேசினது என்னென்னா, அதை முடிவு பண்ண முடியாதுங்க, நீங்கள் முடிவு பண்ண முடியாது, அது சினிமா தான் முடிவு பண்ணணும்.
ம். ஓகே.
முதல்ல 10 படமே நீங்கள் பண்ணுறீங்களா பாருங்கன்னு நான் சொன்னேன்.
ஆ.
அதுக்கேற்ற மாதிரியே அந்த படம் வந்து பெரிய ஃப்ளாப் ஆச்சு.
ஆமாம்.
ஃப்ளாப்புன்னு சொல்ல முடியாது, ஓரளவு கலெக்ஷன் ஆயிடுச்சு.
கலெக்ஷன்.
பட் விமர்சன ரீதியாக பெரிய ஃப்ளாப் அந்த படம்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர் வந்து ரஜினி படம் பண்ணும்பொழுது அவ்வளோ சிக்கல்களை இப்போ சந்திச்சிட்டு இருக்காரு.
ம்.
லோகேஷ் கனகராஜ் வந்து ஃப்ரீயாக விட்டாங்களா? கிடையவே கிடையாது. நீ போன படத்தை சொதப்பிட்ட, இந்த படத்தை எனக்கு முதல்ல கதையை சொல்லு, இது என்ன அது என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 10 படம்ங்கிறது அவர் கையில் கிடையாது, சினிமா கையில் இருக்குது. அந்த மாதிரி தான் vijay வந்து நான் அரசியலுக்கு போயிட்டா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது அவர் கையில் கிடையாது, சினிமா கையில் இருக்குது.
சினிமாக்கு.
நீங்கள் அங்கே போகிறீங்க, உங்களால் முடியலன்னா இங்கே வந்து தான் ஆகணும்.
ஓகே.
ஏன்னா ஆடின கால் வந்து என்றைக்கும் ஆடிக்கிட்டு தான் இருக்கும், அது வந்து மாறவே மாறாது.
ஓகே.
அதனால் காலம் என்ன முடிவு எடுக்குதோ அது நமக்கு தெரியாது. நான் என்ன நம்ம வந்து ஜோசியம் சொல்ல போகிறதில்ல. இன்னொன்று, vijay தோற்று போகணும்னு நம்ம நினைக்க போகிறதில்ல.
ம்.
அவர் ஏதோ ஒரு கனவோட வராரு, நல்ல கனவு இருந்து நிஜமாகவே ஏதோ மக்களுக்கு செய்கிறாருன்னா நிச்சயமாக நம்ம கடைசி வரிசையில் நின்னாவது வாழ்த்த போகிறோம். அதுதான் நடக்க போகுது. இல்லாத பட்சத்தில் அவரும் வழக்கமான ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கடைசி வரிசையிலேருந்து முதல்ல நின்று நம்ம தான் திட்ட போகிறோம். இது ரெண்டும் நடக்க போகுது.
ஓகே
இதில் எது நடக்க போகுதுன்னு தெரியல, அவ்வளோதான்.
ஓகே. அடுத்த தளபதி சிவகார்த்திகேயன், இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அப்படிலாம் நீங்கள் என்ன நாற்காலியா தொடச்சி தொடச்சி வேற ஒருத்தர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு அப்படி கிடையாது. அவங்கவுங்க உழைப்பு, அவங்கவுங்க செயல்பாடுகளை வச்சு தான் முதலிடத்துக்கு வர்றது, மூன்றாம் இடத்துக்கு வர்றதுங்கிறதெல்லாம். vijay போயிட்டாரு உடனே அங்கே வந்து இவர் உட்கார வச்சுருவாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் மெல்ல மெல்ல தான் அந்த இடத்துக்கு வரணும்.
ஏன்னா சூப்பர் ஸ்டார் சேருக்கு vijay ஆசைப்பட்ட மாதிரி விஜயோட சேருக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் ஆசைப்படலாமேன்னு ஒரு பொதுவான கருத்து இருக்குது சார்.
இல்லை, சேருங்கிறது வெறும் சேர் கிடையாதுங்க, அது சாதனை.
அதனால்
இப்போ ரஜினின்னா இன்றைக்கி அவர் படம் வந்து சுமாராக இருக்கலாம், ஓடலாம் ஓடாமல் போகலாம், அதெல்லாம் வேறு. ஆனால் ஒரு காலத்தில் அவர் எப்படிப்பட்ட படங்களை பண்ணார், இந்த இண்டஸ்ட்ரிக்கு அவரால் எத்தனை கோடி நன்மை ஏற்பட்டுச்சு, எவ்வளோ பெரிய ட்ராவல் அது. சாதாரண ஒருத்தர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருப்பார், ஒரு சைக்கிளில் வந்திருப்பார், ஒரு பைக்கில் வந்திருப்பார், ஒரு பொட்டியை கொண்டு போய் வச்சு தியேட்டரில் போட்டிருப்பார். அதுக்கப்புறம் அந்த தியேட்டரே வாங்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு வருமானம் வந்திருக்கும்.
ம்.
ஸோ அப்போ அந்த ஒருத்தருடைய வளர்ச்சியின் பின்னால் ரஜினி நின்றுருக்கிறார், அதுதான் சாதனைங்கிறோம். அதனால தான் அங்கே ஒரு சேர், அது வெறும் சேர் கிடையாது. அதே மாதிரி vijay வந்து ஆரம்பத்தில் வந்தார், அதற்கப்புறம் மெல்ல மெல்ல வளர்ந்து இன்றைக்கி அவரால் எத்தனை கோடி வர்த்தகம் தமிழ் சினிமாவில் நடக்குது, எவ்வளோ பேர் லாபம். ஒரு சாதாரண கேன்டீன் வச்சுருக்கிறவரில் ஆரம்பித்து டிஸ்ட்ரிபியூட்டர் வரைக்கும் தியேட்டருக்காரங்க வரைக்கும் லாபம். அப்போ அவருடைய சாதனை என்ன, அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர இவர் சூப்பர் ஸ்டார், இவர் போயிட்டார் அந்த இடத்துல சூப்பர் ஸ்டார்னு இன்னொருத்தரை கொண்டு வந்து வைங்க, அது கிடையாது. அவரவர்களுக்கான இது என்னவோ அதுதான் அந்த மரியாதை.
ஓகே. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்களும்
அவரும் அதே மாதிரி மெல்ல மெல்ல வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் இப்போ விஜய்க்கு வந்து இத்தனை கோடி வியாபாரம் நடக்குது, அந்த இடத்த சிவகார்த்திகேயன் தொட்டாருன்னா இல்லை, தொடுவதற்கு இன்னும் பல வருடங்கள் ஆகலாம்.
ஓகே.
ஸோ அதுதான் அப்போ வரும்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், சார் பிரமாதமாக வந்துட்டீங்க, நீங்கள் தான் நம்பர் ஒன்றுன்னு சொல்லுங்கள்.
ஏன்னா பத்திரிகையாளர்கள் ஒரு கணிப்பு கணிப்பாங்க சார், இந்த பையன் வருவான், இந்த பையன் வரமாட்டான், இந்த பையன் மீடியமாக இருப்பான் அப்படின்னு. நீங்கள் பார்த்த இப்போ யங் ஜென்ரேஷன் பீப்புள்ஸில் இந்த ஃபியூச்சர் இதை யார் யார் அச்சீவ் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு சிம்பு கொஞ்சம் சரியாயிட்டாருன்னா அந்த அச்சீவ்மெண்ட் அவரால் பண்ண முடியும். இன்றைக்கி vijay இருக்கிற இடத்துக்கு, இடம்னா இப்போ அந்த உயரத்துக்கு வருவதற்கு தகுதியான சில நபர்கள் இருக்காங்கல்ல, அதில் வந்து சிம்புக்கு நிச்சயமாக அந்த இடம் இருக்குது. ஆனால் அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா அவரை முதல்ல சரி பண்ணிக்கணும். வருஷத்துக்கு 4 படமாவது பிரச்சனை இல்லாமல் பண்ணணும். 4 படம் பண்ணுறது முக்கியம் இல்லை, பிரச்சனை இல்லாமல் பண்ணணும்.
ஓகே
நம்மளை வச்சு ஒருத்தர் படம் எடுக்கிறாருன்னா அவர் நிம்மதியாக சந்தோஷமாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்.
ஓகே.
அதற்கு என்னென்ன வழிமுறைகள் உண்டோ அதை நாமளே களத்தில் இறங்கி பண்ணணும். நீங்கள் பாருங்கம்மா, நீங்கள் பாருங்கப்பான்னு அனுப்புனீங்கன்னா அது பஞ்சாயத்தில் தான் முடியும். நானே போகிறேன் அப்படின்னு இறங்கணும். ஒரு முறை தானு வந்து சிம்புவுக்கு ஒரு சம்பளம் பேசுகிறாரு. சம்பளம் பேசி படமெல்லாம் முடிஞ்சிருச்சு.
திடீர்னு அவங்க அம்மாவும் அப்பாவும் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க ப்ரொடியூசர் கவுன்சிலில், இன்னொரு 2 கோடி ரூபா சம்பளம் பாக்கி இருக்குது.
ம்.
இப்போ தானு சொல்கிறாரு, இல்லைங்க நான் பேசும்பொழுதே இவ்வளோ தான் பேசினேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், இப்போ திடீர்னு வந்து இவங்க கேட்குறாங்கன்றாரு. இப்படியே பிரச்சனை போகுது. கடைசியாக தானு என்ன சொல்கிறாரு தெரியுமா, சிம்புவை கூப்பிட்டு கேளுங்க, அவர் நான் ஏமாற்றிட்டேன்னு சொன்னார், பணம் கொடுக்கலன்னு சொன்னார்னா கொடுத்துட்றேன்னாரு.
ம்.
சிம்புவை கூப்பிட்டு கேட்டாங்க, இல்லைங்க அவர் இந்த தொகை தான் சொன்னார் அப்படின்னு சிம்பு சொல்லிட்டார்.
ம்.
அப்போ சிம்பு நேர்மையாக இருக்கார்ல. அப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா சிம்புவுக்காக பேசுகிறவங்க யாரோ அவங்கள்ட்ட இருந்து பிரச்சனை வருது.
புரியுது. ம். புரியுது சார்.
அப்போ நாம் களத்தில் இறங்கி நாம் டீல் பண்ணோம்னா சரியாக இருக்கும். அதை அவர் சரியாக செஞ்சாருன்னா நாளைய அஜித்து நாளைய vijay சிம்பு தான்.
ம்.
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகே.
மற்றவர் அதில் சிவகார்த்திகேயன் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இருக்கார். அவருக்கு வந்து சரிவுங்கிறது பெரிய அளவு இல்லை. அவர் சொந்த படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டார். அதனுடைய விளைவு ஒரு 90 கோடி ரூபா கடனாச்சு. அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அவரே அதுக்குள்ளே சம்பாரித்து சம்பாரித்து அடைச்சார். இன்றைக்கி ஓரளவுக்கு அந்த கடன்லேருந்து வெளியில் வந்திருக்காரு. இதற்கப்புறம் ரொம்ப சிறப்பாக அவர் வந்து இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா நிச்சயமாக அவருக்கும் ஒரு எதிர்காலம் இருக்குது.
ஓகே. அடுத்த vijay ஓகே சார். அவர் வந்து சினிமா விட்டு கொஞ்சம் அரசியலுக்கு போறாரு. அடுத்து அஜித்துக்கு நீங்க சொல்லிட்டீங்களே சார். ஏன் சார் அஜித் என்ன சார் ஆச்சு?
இல்லை, அஜித்தும் இன்றைக்கி ஒரு பெரிய இடத்துல தான் எனக்கு இருக்கார் அவர். இன்னொன்று வந்து அஜித் படங்களை விரும்பி நடிக்கிறாரா அல்லது கடனேன்னு நடிக்கிறாரான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவரை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து தலைக்கு டை கூட அடிக்க மாட்டார். நான் என்னவோ என்ன அந்த மக்கள் ரசிக்கிறாங்க, இது வரைக்கும் ரசிக்கிறாங்கல்ல, இதை தானே ரசிக்கிறாங்க, அதையே வச்சு போங்கன்றார். இது எவ்வளவு நாளைக்கு செல்லுபடி ஆகும்னு தெரியல. அவருடைய ரசிகர்கள் ரசிக்கிறது வேற, அவர் எப்படி வந்தாலும் ரசிப்பாங்க. ஆனால் இங்கே பொதுவானவர்கள்னு ஒரு கூட்டம் இங்கே இருக்குல்ல, அதுதானே வெற்றியை தீர்மானிக்குது.
ஆமா. புரியுது சார்.
வெறும் ரசிகர்கள் மட்டுமே ஒரு படத்தை ஓட வச்சுருவாங்கன்னா ஒரு நடிகருடைய எல்லா படமும் ஓடி இருக்கணும். ஏன் தோல்வி அடையுது?
ம்.
அப்போ பொதுமக்கள் உள்ளே வந்து தான் வெற்றியா தோல்வியான்னு தீர்மானிக்கிறாங்க.
ஓகே.
இப்போ அஜித்தை பொறுத்தளவுக்கு என் ரசிகன் இதை தான் விரும்புகிறான், இதையே எடு அப்படின்ட்டாருன்னா எல்லா படத்துலையும் ஒரே மாதிரி வராரு. நீங்கள் கடந்த ஒரு 5 படத்தை எடுத்து ஸ்டில்ல தூக்கி போடுங்க, இது எந்த படம்னு சொல்லுங்க சொல்ல முடியாது.
ஆ.
ஆனால் விஜய்க்கு சொல்லலாம், சிம்புக்கு சொல்லலாம், எல்லாருக்குமே சொல்லலாம், அஜித்துக்கு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் என்ன நடிகன்னு கேட்குறேன்னா, நடிகன்கிறவர் வேறு வேறு பாத்திரங்களில் வேறு வேறு அந்த தோற்றத்தில் வரணும்ல.
ஓகே.
நான் எதுவுமே இருப்பேன், நான் இப்படியே தான் இருப்பேன், வேணும்னா எடுத்துக்கோ, அதுதான் என்னால் முடியும் அப்படின்னா நீங்கள் சினிமாவுக்கு என்ன அர்ப்பணிப்பு உங்களுக்கு?
என் ரசிகர்கள் பார்க்குறேன், அப்புறம் என்ன அப்படின்ற ஒரு மெத்தனம்.
அதுதான். இது வந்து எவ்வளோ தூரம் அவரை ட்ராவல் பண்ண விடும்னு தெரியல. ஒரு கட்டத்தில் போர் அடிக்கும்.
ஓகே.
நீங்கள் என்ன தான் நீங்கள் தூக்கி சுமந்தாலும் ஒரு கட்டத்தில் ஒரு எரிச்சல் வரும். இந்த எரிச்சல் மல்டிப்ளை ஆக ஆக மார்க்கெட் போய் வீட்டில் உட்கார வேண்டியது.
நீங்க இறுதியா ஒண்ணே ஒன்று சார், என்னன்னா தமிழ் சினிமாவில் பார்த்த பல நடிகர்கள் அந்த முதல் தரம், அந்த முதல் அந்தஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க சார். அந்த அந்தஸ்துல இருக்கிறவங்க யாருமே பெண்கள் விஷயத்துல ஒவ்வொரு தடையுமே மாட்டும் போது அந்த அந்தஸ்து ஒவ்வொரு படி குறையுமா சார்? நீங்க பார்த்ததுல?
இல்லை, அது தனிப்பட்ட வீக்னஸுங்க. இங்கே சினிமாவை பொறுத்தளவுக்கு எல்லாமே கை கட்டின தூரத்தில் இருக்கும். நீங்கள் ரொம்ப இலகுவாக நீங்கள் அணுகிடலாம். நீங்கள் இப்போ நீங்கள் ரோட்டில் போகிற ஒரு பொண்ணை நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னா வைங்களேன், போய் சொன்னீங்கன்னா அடி விழும்.
ஆனால் சினிமாவில் சொன்னீங்கன்னா அடி விடாது.
ஓகே.
விருப்பம் இருக்குது, இல்லை, ரெண்டு தான். அதை தாண்டி கலவரமாலாம் அது மாறாது.
ம்.
அதனால தான் சினிமாவில் இந்த தவறுகள் வந்து ரொம்ப சுலபமாக நடந்தது. இந்த வீக்னஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க.
புரியுது சார்.
அது இங்கேயும் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும், நம்முடைய இமேஜை தரைமட்டமாக ஆக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் வந்ததுன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. பட் இன்றைக்கி வந்து சினிமா ரொம்ப மாறி இருக்கு. நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த சினிமாவோ 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த சினிமாவோ இன்றைக்கி இல்லை.
ம்.
ரொம்ப ஜென்யூனாக நிறைய படித்த பெண்கள் உள்ளே வராங்க. ரொம்ப கண்ணியமாக, இப்போ எப்படி ஒரு ஐடி துறைக்கு வேலைக்கு போகிறாங்களோ அந்த மாதிரி கண்ணியமாக அந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பெருமளவு இந்த டார்ச்சர்கள்லாம் குறைஞ்சிருக்கு.
ஓகே.
எனக்கு தெரிந்து பல பேர் வந்து சினிமாவில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே, சார் எனக்கு வேறு எந்த கமிட்மெண்ட்டும் கொடுத்துடக்கூடாது நீங்கள் அப்படின்னா நான் எந்த நேரம் வேணாலும் கிளம்பி போயிடுவேன், அதுக்கெல்லாம் ஓகேன்னா நான் அந்த படத்தில் நடிக்கிறேன், இல்லைன்னா படமே வேண்டாம் சார் அப்படின்னு சொல்கிற நடிகைகள்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
ஸோ அதனால் சொல்கிறேன், சினிமா வந்து நிறையா மாறி இருக்குது. இது இன்னும் மாறும். இது வந்து ஒரு ப்ரொஃபஷனலான, எப்படி ஒரு ஐடி துறையோ அல்லது மற்ற மற்ற ஒரு ஆஃபீஸ்லேயோ ஒரு தனியார் துறையிலையோ போகிற மாதிரி சினிமாவும் ஒரு கட்டத்தில் நிச்சயமாக மாறும்.
ஓகே. கண்டிப்பாக சார். இன்னைக்கு நாளில் நிறையா விஷயங்கள் நம்ம சிட்டி பாக்ஸ் நேயர்களுக்காக ஷேர் பண்ணீங்க சார். ஸோ அதுக்காக சிட்டி பாக்ஸ் நேயர்கள் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் ஒரு மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much sir.
நன்றி.
நன்றி.